ஸோ சமீபமாக நிறைய டீனேஜ் பெண்களும் சரி, நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் தோல் பகுதியில் கருநிறமான சின்ன சின்ன பிம்பிள்ஸ் மாதிரியான சில விஷயங்கள் நான் வந்து பார்க்குறேன். அதுவும் வந்து தொடர்ந்து நிறைய எனக்கு வந்து அது அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கெரட்டோசிஸ் பெலாரிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். பட் இது வந்து நம்ம உடம்புல வாதம் வந்து பாதிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த தோலில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், ஸோ இது வந்து கைகளில் வந்து உண்டாகும், தொடைப்பகுதியில் வந்து உண்டாகும், அதே மாதிரி கன்னங்களில் வந்து சில பேருக்கு உண்டாகலாம், அதே மாதிரி பின்கழுத்து பகுதியிலையும் வரலாம். ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா கைகளில் தான் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கருநிற திட்டுக்கள் எதனால் வந்து வருது, இதை எப்படி நம்ம வந்து சரி செய்யுது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ கெரட்டோசிஸ் பிலாரிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தோலில் வந்து கெரட்டின் அப்படிங்கிற ஒரு புரோட்டீன் வந்து இருக்கும். ஸோ இந்த புரோட்டீன் ஒரு சிலருக்கு வந்து அளவுக்கு அதிகமாக வந்து உருவாகிறது தான் வந்து இந்த பிரச்சனைக்கான ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டீனேஜுக்கு அப்புறமாவோ இல்லை வந்து ப்ரெக்னென்சி காலகட்டத்திலையோ நம்ம உடம்புல வந்து அதிகமான அளவுக்கு கெரட்டின் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, இல்லை ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, நம்மளுடைய தோல் வந்து ரொம்பவே வறட்சியான தன்மையோடையே வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரலாம். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப காமனாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின் எப்பவுமே வந்து கொஞ்சம் ஒரு எண்ணெய் பாங்கான ஒரு தோலாக வந்து இருக்கும். அது கூட வந்து சில இடங்கள் மட்டும் வந்து வறட்சியான தன்மையுடையதாக வந்து இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ்டு ஸ்கின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் A, D, E, K இந்த ஒரு வைட்டமின்ஸ் இதெல்லாமே வந்து கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள். இந்த வைட்டமினோட குறைபாடும் அதே மாதிரி நல்ல ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம உடலால் வந்து உருவாக்க முடியாது, உணவின் மூலமாக மட்டும்தான் நம்மளால் வந்து பெற முடியும். ஸோ இந்த ஃபேட்டி ஆசிட் டெஃபிஷியன்சி இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே மாதிரி அதிகப்படியான ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ நம்மளுடைய மருத்துவத்தில் இது வந்து வாதம் வந்து பாதிக்கப்படுறதுனால இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சில காஸ்மெட்டிக்ஸோ, மெயினாக வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, இல்லை வந்து ரொம்ப அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, இதனால் அலர்ஜி வந்து கூட வந்து வரலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் வந்து இன்றைக்கு நிறைய பெண்கள் வந்து நம்ம ரொம்ப நாளாக இருக்குது doctor, எனக்கு வந்து ஸ்கின் வந்து அங்கங்கே கருநிறமாக ஒரு பல் ஒரு பிம்பிள் மாதிரியே இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த இடம் வந்து ஒரு மாதிரி வறட்சி தன்மையோடையே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம வந்து சிக்கன் ஸ்கின் மாதிரி இருக்குன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ஏன்னா அவங்க ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி தான் ஒரு அப்பியரன்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ சிக்கன் ஸ்கின்ல எப்படி ஒரு சின்ன சின்ன எலிவேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து உங்கள் குடலை வந்து சுத்தம் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா நான் வாதம் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளுடைய குடல் வந்து தொடர்ந்து கழிவுகளை வந்து தேங்க வைக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ முதல்ல வந்து நமக்கு டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ணுறது நல்லது. ஸோ அடுத்ததாக நல்லா வைட்டமின் A, D, E, K இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நல்ல ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டு. ஸோ ரெகுலராக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம உருக்குன நெய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு தேவையான அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கூடுதலாக நம்ம நட்ஸ் வகைகளையும் வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த வைட்டமின்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் குளிக்கும்போது நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. இது வந்து நமக்கு தோலுக்கான அந்த ஈரப்பசத்தன்மையை வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ நீங்கள் நலுங்கு மாவு தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியும் வந்து கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து சந்தனம் வந்து சேர்த்துருப்போம், ஆவாரம் பூ வந்து சேர்த்துருப்போம், வெட்டி வேர் விலாமிச்சு வேர்லாம் வந்து நம்ம சேர்த்துருப்போம். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு தோலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து நல்லா ஒரு ஈரப்பசைத்தன்மையோடயே வந்து இருக்கும். அதே மாதிரி ஸோ இந்த பிரச்சனையோட தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா குப்பை மேனி அது கூட வந்து மஞ்சள், இது ரெண்டையும் வந்து நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி. மஞ்சள் வந்து நம்ம முகத்துக்கு போடக்கூடிய அந்த மஞ்சள் தான். ஸோ நல்லா ஒரு கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த மஞ்சள், இந்த மஞ்சளோட குப்பை மேனி சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு இது கூட வந்து மோர் இல்லைன்னா பால் இதை நல்லா கலந்து உடம்பு ஃபுல்லாக வந்து நீங்கள் பூசி வச்சுட்டு எங்கெல்லாம் இருக்கோ, ஸோ ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா கன்னங்களில் இருக்கும், கைகளில் இருக்கும், தொடை பகுதிகளில் வந்து இருக்கும். ஸோ இந்த இடங்கள்லாம் நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நலுங்கு மாவை தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலே ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் பண்ணும் பொழுதே இந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லா வந்து சரியாயிடும். இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக வந்து எனக்கு ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் இருக்குது, ஏன்னா வந்து நிறைய பேருக்கு கழுத்து பகுதியில், முன் கழுத்து பகுதிகளில் பின்னாடி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் வேர்க்குரு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தலாம். குப்பை மேனி, மஞ்சள், அது கூட பால் இல்லைன்னா மோர் சேர்த்து உடம்பு ஃபுல்லாக வந்து நீங்கள் தேய்ச்சி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். ஸோ கூடுதலாக நான் சொன்ன மற்ற விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ காலையில் நீங்கள் எழுந்தவுடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, இதையும் நீங்கள் சேர்த்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நல்லாவே சரியாகும். ஸோ இன்னைக்கு தோலில் உண்டாகக்கூடிய கரு நிற திட்டுக்கள், ஸோ இதை வந்து நம்ம கெரட்டோசிஸ் பிலாரிஸ் நம்ம வந்து சொல்லுவோம். அந்த சிக்கன் ஸ்கின் மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் இருக்குது. ரொம்ப காமனாக நம்மளுடைய கைகளில் வந்து அதே மாதிரி நம்மளுடைய கன்னங்களில் இருக்கும், தொடை பகுதிகளில் இருக்கும், சில ப சிலருக்கு வந்து பின்பகுதிகளில் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க முதல்ல நம்ம வந்து டீடாக்ஸ் வந்து பண்ணணும். அது கூட வந்து காலையில் வெறும் வயிற்றுல நெய் எடுத்துக்கிறது நல்லது, நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கிறது நல்லது.
மஞ்சள், குப்பை மேனி இது கூட பால் சேர்த்து அரைச்சி நம்ம வந்து உடம்பு முழுவதுமாக பூசி அதுக்கப்புறமா வந்து நம்ம நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து சரியாகும். இல்லை இது ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துகிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான ஸ்கின் டிசீஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் மூன்றாம் வாரம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.